பண்ணிக்கணும்னு சொல்ல முடியுமா? கவர்மெண்ட் நடத்தி ஆகணும்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆன்மீக தலைவராக இருக்கிறதோட கவர்மெண்ட் நடத்துறாங்க, ஒரு அரசாங்கம் நடத்துறாங்க. அரசாங்கம் நடத்தினார்களே ஆனால் அந்த இடத்துல ஒரு ஆள் வந்து ஆகணும், ஒரு ஆள் நியமிச்சு ஆகணும். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்த பிறகு என்ன, இது அரசியலோடு சம்பந்தப்பட்டது கர்பலா. அப்பதான் இன்னத்தினால எல்லாம் இந்த பூசல் வருது, விவகாரம் வருதுங்கிறதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கலாம். அதுக்காகத்தான் இது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தா போன உடனே யாரு தலைவரா வர்றது? இந்த தலைமை, அந்த தலைமை இல்ல, ஆன்மீக தலைமைக்கு இல்ல, அரசியல் தலைமை. அரசியல் தலைமைக்கு யார் வருவது என்போது அங்க ஒரு சின்ன பூசல் ஏற்படுது. பெரிய அளவுல இல்ல, ஒரு அளவு அந்த சமுதாயத்தில் அது பெருசுன்னு சொல்லலாமே தவிர நம்ம காலத்தில் அறுபகத்தில் வெற்றி அந்த மாதிரி நடக்கல. ஒரு பூசல். என்ன பூசல்? மக்காவாசிகள் நினைக்கிறாங்க, நம்ம ரொம்ப தியாகம் பண்ணோம், நம்ம தானே ஊரை விட்டு வந்தோம், நம்ம தானே வீடு வாசல்லாம் இழந்தோம், நம்மள தானே இந்த உயிரை நிறைய பேர் தியாகம் பண்ணியிருக்கோம், அப்ப மக்காவாசிகளுக்கு தான் இந்த பதவி கிடைக்கணும். ரசூலுல்லாவுக்கு பிறகு அந்த பதவி யாருக்கு கிடைக்கணும்? மக்காவாசி கிடைக்கணும். மதீனாவாசிகள் என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டா, இந்த ஆளுக்கு அகதியா வந்தாங்க, சாப்பிட கூட வழி இல்லாம வந்தாங்க, தங்குறது கூட இடம் இல்லாம வந்தாங்க, வீட்டுல பாதியை கொடுத்தோம், சொத்துல பாதியை கொடுத்தோம், பேரிச்ச மரத்துல பாதியை கொடுத்தோம், தோட்டத்துல பாதியை கொடுத்தோம், அணிஞ்சிருக்கிற ஆடையில பாதியை கொடுத்தோம், இப்படி எல்லாம் அரவணைச்சோம், ஆட்சியை வழங்கணும், அல்லாஹ்வுடைய ரசூலுக்காக அந்த ஆட்சியை வழங்கணும், ரசூலுக்கு பிறகு நம்மளுக்கு தான் இது வரணும். ஊர் நம்ம ஊரு, மண்ணு நம்ம மண்ணு. தஞ்சாவூர்ல அப்படி இருக்கா இல்லையா? இன்னமும் 25 வருஷம் ஆனால் பஞ்சு வெட்டின்னு தான் சொல்றீங்க. தஞ்சாவூர் மாவட்டத்துல எவனாச்சும் ஒரு பஞ்சம் முளைக்கிறதுக்கா ஒருத்தங்க வந்துட்டான்னு சொன்னா அவனுக்கு என்ன பேரு? பஞ்சு வெட்டி. கூத்தாநல்லூர்ல, அத்திக்கடையில, பொதக்குடியில, இந்த இருக்கிற சங்கரமந்தல்ல அவனுக்கு என்ன பேரு? பஞ்சு வெட்டி. ஊர் ஜமாத்துல இந்த கல்யாணத்தை கூட அவன் குடும்பத்தை எழுத மாட்டாங்க, தனி நோட் புக் போட்டுருவாங்க, ஊருக்கு நோட்ல பதிவு பண்ணுவாங்க, உங்களுக்கு லெக்சர் வரும். அப்ப நீங்க நினைக்கிறீங்கல்ல, அப்படியான நினைப்பு மதினாவாசிகளுக்கு இல்ல. ஆனாலும் எங்க ஊரு ஆட்தானே வரணும், எங்க ஊர் மக்கள் தான் வரணுங்கிறாங்க. அப்ப மதினாவாசிகள்ல முக்கியமான ஆள் யாருன்னு கேட்டா அன்சாரிகள் தலைவர் சாது. சாது ரலியல்லாஹு அன்ஹு தான் மதீனாவாசிகள்ல பிரமுகர். மக்காவாசி வரணும்னா அதுல பிரமுகர் யாரு? அபூபக்கர். மக்காவாசி தான் வரணுங்கிறவங்களுடைய பார்வையில பிரமுகர் யாருன்னு கேட்டா அபூபக்கர் தான் வேட்பாளர். ஏன்னா மக்காவாசி ஹிஜ்ரத் பண்ணி போனவர்கள்ல அபூபக்கருக்கு நிகரா ஒருத்தர் கிடையாது. அவ்வளவு பெரிய சிறந்தவர், ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்ப நெருக்கமானவர். Quran லயே அவர் தான் தோழர் அல்லாஹ் நிரூபிச்சுட்டான். வேற யாரையும் நீங்க தோழர்னு சொல்ல முடியாது. Quran ல அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்? குகையில இருந்த சம்பவத்தை சொல்லும் பொழுது இது யகூலு லி சாஹிபிஹி, தனது தோழரிடத்தில் அவர் சொன்னார்னு சொல்லி அந்த தோழமையை அல்லாஹ் நமக்கு ப்ரூவ் பண்ணி காட்டுறான். அப்படிப்பட்ட தோழர் அபூபக்கர். அப்ப அபூபக்கர் வரணும் என்று சொல்லி ஒரு சாராரும், சாது வரணும் என்று சொல்லி ஒரு சாராரும் சண்டை போட்டுக்கிறாங்க. ஏன்னா லேசப்பட்ட தலைமை இல்ல. ஒரு பஞ்சாயத்துக்கு ஒரு வார்டுக்கு ஒரு சண்டை போடுறான், அன்றைக்கு உள்ள மதீனா தலைமைங்கிறது எப்படிப்பட்ட தலைமை? இன்றைக்கு இருக்கிற அமெரிக்காவுக்கு இருக்கிற மாதிரி நிகரான தலைமை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கிட்டு போனாங்க அந்த வல்லரசு. அவங்க காலத்துல அவர்கள் தான் உலகத்தில் இருந்த பெரிய வல்லரசு. அவர்கள் மதீனாவுல காலடி எடுத்து வைக்கும் பொழுது வல்லரசு எது? பாரசீக நாடு. பாரசீகம் சொல்றோமே அது வல்லரசு. இத்தாலின்னு சொல்றோமே ரோம், ரோமாபுரி, அந்த ரோமாபுரி என்று சொல்லக்கூடிய இத்தாலி அது ஒரு வல்லரசு. இதெல்லாம் எப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில் காலெடுத்து வைக்கும் பொழுது கைசர் கிஸ்ரா தான் வல்லரசா இருந்தாங்க. பாரசீக ஒரு பாரசீக ரஷ்யா மாதிரியும் ஒரு இத்தாலி அமெரிக்கா மாதிரியும் அப்படி இரட்டை வல்லரசுகளா இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மதீனாவுல சாம்ராஜ்யத்தை நிறுவன பிறகு இவர்களுடைய விரல் அசைவுக்கு உயிரை கொடுக்கக்கூடிய ஒரு கூட்டத்தை உருவாக்கின பிறகு உலகமெல்லாம் இவருக்கு தான் பயந்துச்சு. மரியாதையோட மரியாதை இழந்த பயம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிக்கிற நேரத்துல அன்னைக்கு இருந்த ஒரே வல்லரசு இந்த அரசு மட்டும்தான். இதுதான் உலகத்துக்கெல்லாம் ஒரு பெரிய அரசு, பெரிய நிலப்பரப்பு, பெரிய ஒரு சக்தி, போற இடத்துல எல்லாம் வெற்றி, எங்க போன தோல்வியை சந்திக்காத ஒரு படை. அந்த மாதிரியான ஒரு இதை நிரூபிச்சு காட்டிய பிறகு அவ்வளவு பெரிய ஆட்சி இன்னைக்கு அமெரிக்க ஜனாதிபதி வர்றாருங்கிறதுக்காக வேண்டி இந்தியா தன்னுடைய மான மரியாதை விட்டு எவ்வளவு வேலை பண்ணுச்சு ஒரு வல்லரசுக்காக வேண்டி. அவனுடைய மகளை வந்து ஒரு பண்டிகை கொண்டாட கூட்டிட்டு போறதுக்கு ஒரு உள்துறை வெளியுறவு அமைச்சரை கூட போறார் ஜஸ்வந்த் சிங். அப்படின்னு சொன்னா வல்லரசுக்கு இருக்கிற மரியாதை நீங்க விளங்கிக்கணும். அந்த வல்லரசுக்கு தலைவர் அவர் போட்டி வராதா? அன்றைக்கு இருந்த பெரிய வல்லரசு அந்த பஞ்சாயத்து போற பதவியா போட்டி. அது போட்டி வரும்பொழுது சஹாபாக்களுக்கு மத்தியில எப்படி தீர்த்துக்கிறாங்க? ஒருத்தர் வந்து சொல்றாரு, என்ன சொல்றாரு, ஏன்பா இப்படி ஊர் அடிப்படையில ஏன் பேசுறீங்க, மக்காவாசி மதினாவாசின்னு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஒரு அளவுகோல் காட்டிருக்கிறாங்கல்ல, அதை வச்சுக்கிட்டு நம்ம எடுத்துக்கொள்ளலாம் தானே. அவர் சொல்றாரு, என்ன அளவுகோல்? ரலியஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லிதீனினா அபலா நர்வாஹு லிதுன்யானா. அபூபக்கரை காட்டி அவர் சொல்றாரு, இந்த இருக்கார் அபூபக்கர், இவரை நம்முடைய தீன் மார்க்க வணக்கம் இருக்கிற தொழுகை அதனுடைய தலைமை பொறுப்புல ரசூலுல்லாஹ் நிப்பாட்டி பொருத்தி கொண்டிருக்கிறார்கள். தனக்கு நோய்வாய்ப்பட்ட நேரத்தில் அந்த இடத்துல யாரை நிப்பாட்டினாங்க? அபூபக்கரை நிப்பாட்டினாங்க. உமரை நிப்பாட்டினா என்னன்னு ஆயிஷா போய் பரிந்துரை பண்றாங்க. அத்தா ரொம்ப கோழை மனசு உள்ளவர், அவர் தொழுவு சார்ந்தா உங்க இடத்துல நிக்க முடியாது அவருக்கு, அதனால உமர் மாதிரி ஆட்களை நிப்பாட்டுங்கன்ற உடனே மறுத்துட்டு முடியாது, அபூபக்கரை சொல்ல சொல்லு. அபூபக்கரை இமாமாக ஆக்கி அவருக்கு பின்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அபூபக்கரை இமாமாக ஆக்கி கடைசி காலத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து அவருக்கு பின்னாடி தொழுகிறாங்க. அந்த அளவுக்கு தீனுக்கு தலைமையா ஆக்கிட்டு போனாங்க.
நம்ம துன்யாவுக்கு அவரை தலைவராக்க கூடாதா? அல்லாஹ்வுடைய ரசூல் யாரு நமக்கு முன்னாடி பெரிய ஆளை காட்டிட்டு போயிருக்கிறாங்களோ அவர்களை ஏத்துட்டு போங்களாப்பா. ஏன் மக்கா மதீனான்னு பாக்குறீங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விருப்பமானவர் யார் பாருங்க, அவர் மக்காவாசியா இருந்தாலும் ஏத்துக்கிறீங்க, மதீனாவாசியா இருந்தாலும் ஏத்துக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு வாதத்தை எடுத்து வச்ச உடனே அது சஹாபாக்கள் வந்து அல்லாஹ்வுடைய ரசூலுடைய சுட்டி காட்டினா உடனே மாத்திக்கிடுவாங்க. இத்தனை நாள் நான் பிடிவாதமா இருந்துட்டேனே, நான் எப்படி மாத்துவேன், என் கௌரவம் என்ன ஆகுறது அப்படி சஹாபாக்கள் நினைக்க மாட்டாங்க. உடனே மாத்திக்கிட்டாங்க. அப்படியா, சரி இவர் வந்துட்டு போகுது, எல்லாம் வந்து பையத்து பண்ணிடுறாங்க. எல்லாரும் என்ன பண்ணிடுறாங்க, பையத்து பண்ணிடுறாங்க. ரசூல் அபூபக்கர் வந்து நீங்க தான் தலைவர், பையத்துல ஓட்டு போடுறது, ஆட்சி தலைவரை ஏத்துக்கிறது, உங்களை நாங்க தலைவரை ஏத்துக்கிட்டோம்னு சொல்லி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி தலைவராக வந்துடுறாங்க. வந்துடுறாங்களா? ஆட்சி தலைவராக வந்து 2 வருஷ காலம் தான் அவர்களுக்கு ஆட்சி பண்ண முடியுது. அந்த வரலாறு விரிவா சொல்ல தேவையில்லை. கர்பலாவுடைய தொடர்புடைய சம்பவத்தை மட்டும் விரிவா சொல்லுவோம். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சும்மா 2 வருஷம் தான் பெரிய சாதனை எல்லாம் பண்ணார். அது ஒரு விஷயம். 2 வருஷத்துல மகத்தான வெற்றிகள் எல்லாம் பெற்றாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 10 வருஷத்துல அடைஞ்ச வெற்றியோட 2 வருஷத்துல வெற்றி கூட இவர் ஆட்சி காலத்துல. நிலப்பரப்பு வகையை சொல்றேன். நிலப்பரப்பு வகையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெற்ற வெற்றிகள் எல்லாம் விட அதிக வெற்றி இந்த அபூபக்கருடைய 2 வருஷ காலத்துல நடக்குது. பெரிய அழகான சிறந்த ஆட்சி, அற்புதமான ஆட்சியை கொடுத்துட்டு போயிட்டாரு. ஆனா காலம் ரொம்ப கம்மி. ஆட்சியில் இருந்த காலம் 2 வருஷம் தானே. இவருக்கு ஆட்சி ரசூலுல்லாஹ்வுக்கு நெருக்கமான வயசு உடையவர் இவர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனை வயசு அத்தனை வயசு அபூபக்கர் ஏறக்குறைய. அதனால பதவிக்கு வரும்போதே வயசான காலம், 65 வயசு, 63 வயசு. அப்ப 65 வயசு நார்மலான வயசுல அவர் மௌத்தாகிறாரு. அவர் என்ன பண்றாருன்னு கேட்டா, தான் ஆட்சிக்கு வரும்பொழுது என்னென்ன ஏற்பட்டுச்சுன்னு பார்த்தார்ல, நமக்கு பிறகு இந்த சமுதாயம் அடிச்சுக்கிட்டு போயிடக்கூடாது. அதனால மரண வேலையில இருக்கும் பொழுது மக்கள்கிட்ட வசியத்து பண்ணிடுறாரு. மக்களே, இதோ இருக்கார் உமர், இவர் ரொம்ப தகுதியானவர், எனக்கு பிறகு இவரை நீங்கள் தலைவராக ஏற்றுக் கொள்ளுங்கள் தெளிவா டிக்ளேர் பண்ணிட்டு போயிடுறார் அவர். சரி, நம்ம உசோடு இருக்கும்போது சொன்னா சமுதாயத்துல குழப்பம் இருக்காது. நம்ம மூத்தா போன பிறகு வந்தா பழையபடி மக்காவாசி மதினாவாசி அடிச்சுக்கிடுவாங்க, அதுக்கு இடம் கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மரணிக்கிற நேரத்துல யார தலைவராக்கிட்டு போறாங்க? உமரை. உமரை காட்டி, இதோ இருக்கார் உமர், இவரும் ரசூலுக்கு நெருக்கமானவர், ரொம்ப ரசூலால புகழ்ந்து பாராட்டப்பட்டவர், ரொம்ப பெரிய அறிவாளி, தைரியசாலி. இவரை கொண்டுதான் ஒரு கட்டத்தில் Islam வலுப்பட்டுச்சு. இவர் Islam த்துக்கு வந்த பிறகுதான் மக்காவுல அந்த கொட்டம்லாம் ஒடுங்குனுச்சு. போல்டான ஆள், வீரமான ஆளு, அந்த மாதிரியான ஒரு ஆளா இருக்கிறதுனால ரசூலுல்லாஹ்வுக்கு நெருக்கமா இருந்த காரணத்தினால அபூபக்கருக்கு அடுத்து ரசூலுல்லாஹ் அவர் தான் வச்சிருந்தாங்க. அபூபக்கர் அவனுக்கு அடுத்த நிலையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதயத்துல பெரிய இடம் யாருக்கு இருந்துச்சுன்னு கேட்டா உமருக்கு தான் இருந்துச்சு. அதையெல்லாம் கணக்கு பண்ணி இவர் நமக்கு பிறகு பிரச்சனை வரக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி உமர் இருக்கட்டும்ட்டாங்க. உமரை நியமிச்சுட்டு போறாங்க. சில பேர் நம்ம ஆளுங்க படிப்பாங்க, ஹுசைன் அலி பத்தி பேசும் பொழுது நாவுர நிவாம் படிப்பாரு. என்ன படிப்பாரு?
ஜனநாயகம் தலைக்க போராடிய ஜெகமீதிலே அணிந்தார் போர்க்கோலம் படிக்கிறார் இல்லையா? அது படிக்கிறார். ஹுசைன் வந்து ஜனநாயகத்துக்கு தான் Islam ன்ற மாதிரி காட்டுறதுக்காக வேண்டி. Islam த்துல ஜனநாயக சர்வாதிகாரத்துக்கு ஒரு அரசாங்கத்துக்கு மதிப்பு கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரையும் நியமிச்சுட்டு போகல, மக்களா தேர்ந்தெடுத்துக்கிட்டாங்க. அதுக்கு Islam த்துல அனுமதி இருக்குது. அபூபக்கர் தனக்கு பிறகு ஒரு ஆள் நியமிச்சுட்டு போறாரு, அதுவும் சரிதான் Islam த்துல. முதல்ல ஒண்ணு நியமிக்கப்படாம மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க அபூபக்கரை. அபூபக்கருக்கு பிறகு மக்கள் தேர்ந்தெடுக்க விடல, அவர் ஒரு ஆளை காட்டிட்டு போனாரு, நியமனம். அது ஓகே. எப்படி ஆட்சி நடத்துறான்னு பார்க்கணுமே தவிர எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டான்னு பார்க்க கூடாது Islam த்துல. அப்ப அவர் வந்துட்டாரா, அபூபக்கர் மரணத்தின் போது அவர் காட்டி போயிட்டாரு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அது மாதிரி ஜனாதிபதியா வந்தாரு, குழப்பமெல்லாம் வரல, மக்கள் அப்படி அழகா ஏத்துக்கிட்டாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹுவோட ஆட்சியை மக்கள்.